ராணுவ வீரர்கள் குறித்து அவதூறு பேசிய அதிமுக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு பகிரங்க மன்னிப்பு கேட்க வேண்டும், இல்லையென்றால் தொடர் போராட்டம் நடத்தப்படும் என்று முன்னாள் இந்நாள் முப்படை ராணுவ வீரர்கள் எச்சரித்துள்ளனர். எல்லைப் பகுதியில் தொடர்ந்து போராடி வரும் ராணுவ வீரர்களை அவதூறாக பேசிய அதிமுக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜுவுக்கு வேலூர் மாவட்டம் காட்பாடியில் உள்ள முன்னாள் இந்நாள் முப்படை ராணுவ வீரர்கள் சங்கம் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. வீரர்களின் உயிர் தியாகத்தையும் ராணுவத்தை பற்றியும் ஒன்றும் அறியாமல் அரசியல் லாபத்திற்காக பேசி வரும் செல்லூர் ராஜு உடனடியாக பொதுவெளியில் பகிரங்க மன்னிப்பு கேட்க வேண்டும், மன்னிப்பு கேட்க தவறும் பட்சத்தில் தொடர் போராட்டம் நடத்தப்படும் என்றும் எச்சரித்துள்ளனர்.
அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு அவர்கள் முப்படை வீரர்களை கீழ்த்தரமாக கேவலமாக பேசி அவர்களை கொச்சப்படுத்தி அவர்களுடைய இராணுவ மரியாதையே கெடுத்து விட்டார். அதனால் முப்படை வீரர்கள் அனைவரும் சேர்ந்து கண்டனம் தெரிவித்துக் கொள்கிறோம். செல்லூர் ராஜு அவர்கள் பகிரங்க மன்னிப்பு கேட்காவிட்டால் அவரை க முற்றுகையிடுவோம் என்று எச்சரிக்கிறோம்.
அதிமுகவை சேர்ந்த திரு திரு செல்லூர் ராஜு அவர்கள் ராணுவ வீரர்களை எல்லையில் எதுவும் போர் செய்வதில்லை என்றும் எல்லாமே வந்து ஆட்டோமேட்டிக் மிஷின் கன் மூலமாக செய்கின்றோம் என்றும் ஒரு பதிவு போட்டிருந்தார். அது வந்து மிகவும் தவறான இதுவும் ராணுவ வீரர்களை கொச்சைப்படுத்தி பேசியதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். சிந்தூர் ஆபரேஷனில் ஆந்திராவை சேர்ந்த முரளி நாயக் என்ற ஒரு நபர் வீர வீரமரணம் அடைந்தார். இது போன்ற இது போன்ற செயல்கள் நடந்து கொண்டிருக்கும் வெளியில் இராணுவத்தை பற்றி எதுவுமே அறியாத ஒரு அரசியல்வாதி இதுபோன்ற தவறான தகவல்களை பரப்பி எங்கள் முன்னாள் இராணுவர்களையும் இந்நாள் இராணுவர்களையும் தவறான தகவல்களை பரப்புவதை இதன் மூலமாக வன்மையாக கண்டிக்கிறோம்.
ராணுவ வீரர்கள் பார்டர்ல வந்து எந்த ஒர்க்கும் செய்யறதில்ல, அவங்களுக்கு எதுக்கு நம்ம வந்து நன்றி சொல்லணும்? நாங்க என்ன சொல்றோம்னா, முன்னாள் ராணுவர்கள் நாங்க என்ன சொல்றோம்னா, உங்களுக்கு ராணுவத்தை பத்தி என்ன தெரியும்? ராணுவ வீரர்களை வந்து நீங்க இழிவாப்படுத்தி பேசிய உங்களுக்கு பகிரங்கமா பத்திரிகையாளர்கள் முன்பு பத்திரிகை சந்தித்து பகிரங்கமா மன்னிப்பு கேட்க வேண்டும்.